சொல்லுங்க.
நாங்கள் கொடுக்கக்கூடிய மெத்தையில் வந்து இலவம் பஞ்சு இல்லை அப்படின்னு நீங்கள் நிரூபிச்சிங்கன்னா லேபில் கொடுத்து 5000 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய மெத்தைக்கு 1,00,000 ரூபாய் கேஷ் ஆஃபர் நாங்கள் தரோம். வாடிக்கையாளர்கள் எங்களுக்கு கொடுத்த ஆதரவுங்க, நல்ல ஆதரவு கொடுத்து நீங்கள் இது மாதிரி நல்ல பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த கட்டிலும் நாங்களே சொந்தமாக தயார் பண்ணி Magokani மரத்தில் நாங்கள் வந்து தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லா கட்டிலுமே ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. அடுத்ததாக பார்த்தோம்னாங்க 2.5க்கு 6 ஃபோல்டபுள் பெட்டுங்க. நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தோம்னா 1600 ரூபாய்க்கு தயார் பண்ணி கொடுக்குறோங்க. ஒரு பெட்டு, ஒரு தலகாணி, மெத்த கவரு, தலகாணி கவரு, மெத்த விரிப்பு, இது எல்லாம் சேர்ந்து 5500 ரூபா மட்டும்தாங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாங்க இந்த ஐட்டம் போகிறாங்க.
Hi friends, welcome to yazhi vlogs. உங்கள் உடம்புக்கு எந்த வித சைடு எஃபெக்ட்ஸுமே இல்லாத ஒரு மேட்ரஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறைய மேட்ரஸ் வந்து அவைலபிள் இருக்குது. எப்பயுமே பாரம்பரிய மேட்ரஸ் அப்படின்னா இலவம் பஞ்சு மேட்ரஸ் தான். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பவானி பக்கத்தில் இருக்க எஸ்கேவி இலவம் பஞ்சு மெத்தைக்கு தான் வந்திருக்கோம். இவங்க வந்து சொந்தமாக வந்து இலவம் பஞ்சு தயாரிச்சிட்டு இருக்காங்க. இலவம் பஞ்சு மெத்தைகளை வந்து தயாரிச்சிட்டு இருக்காங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணமாக சொன்னால் 2 அடி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 6 அடி மேட்ரஸ் வரைக்கும், கிட்டத்தட்ட கிங் சைஸ், கியூன் சைஸ்னு எல்லா விதமான சைஸ்லையும் வச்சிருக்காங்க. என்னென்ன சைஸில் இருக்குது, எப்படிலாம் இந்த மேட்ரஸ் வந்து தயாரிக்கிறாங்க, டீட்டெயிலாக இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு மேலே சேனல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், எஸ்கேவி இலவமஞ்சி மெத்தை கம்பெனியிலிருந்து நான் உங்கள் சேட்டுக்குமாருங்க. நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தோம்னா இலவம் பஞ்சில் மட்டும்தான் நம்ம மெத்த தலகாணி தயார் பண்ணுறோம். அதேமாரி பார்த்தோம்னா துணிகள் அனைத்துமே பியூர் காட்டன் கிளாத்து, சிட்ரா அப்ரூவலோட இருக்கக்கூடிய கிளாத்தில் தான் நம்ம எஸ்கேவி கிளாத்லேயே தயார் பண்ணி கொடுக்குறோம். வெளியில் எங்கேயுமே வாங்கி பண்ணுறதில்லை, எல்லாமே நம்ம கம்பெனிலேயே ப்ராசஸிங் பண்ணுறதுனால விலையும் குறைவு, தரமும் அதிகம். நீங்கள் நினைக்கலாம் இலவமஞ்சு மெத்தை ஏன் நீங்கள் வாங்கணும், உங்களை ஏன் நான் வாங்க சொல்கிறோம் அப்படின்னு நினைக்கலாம். இலவமஞ்சில் வந்து நிறைய பயன்கள் இருக்குங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து தூக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு தூக்கம் நல்லா தூங்கணும்னா தான் மறுநாள் வந்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியுங்க. அதேமாரி பார்த்தோம்னா நாம் செய்யக்கூடிய வேலைகள் அனைத்துமே ஒரு ஃப்ரீடமாக செய்யணும் அப்படின்னோம்னா நல்லா நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சா தாங்க நாம் வந்து ஆரோக்கியமாகவும் இருக்க முடியுங்க. எந்த வேலையுமே நல்லா செய்யவும் முடியும். அது மாதிரி நம்ம இலவ மஞ்சள் நீங்கள் வந்து பயன்படுத்துறதுனால வந்து ரத்தோட்டம் சீராகும், நல்ல தூக்கம் வருங்க. உறக்கத்துக்கு வந்து முழு உத்தரவாதம் இலவ மஞ்சள். ஔவையாரே சொல்லியிருக்காங்க இலவ மஞ்சள் துயில் அப்படின்னு. குணசிந்தாமணி பாடல்லையும் இருக்குங்க.
நம்ம கம்பெனியில் தயாரிக்கக்கூடிய மெத்தைகள் என்னென்ன விலையில நாம் கொடுக்குறோம், என்னென்ன ரேட்டில் தலகாணி ஸ்டார்டிங் ஆகுது, மெத்தை கூட என்னென்ன வருது அப்படிங்கிறத நாம் எல்லாம் சொல்லிடுறோம். உங்களுக்கு தேவையான அளவில், அதாவது உங்களோட கஸ்டமைஸ் அளவுலையும் நாம் வந்து தயார் பண்ணி கொடுத்துருவோங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மெத்தைகள் அனைத்துமே சொல்கிறேங்க. அதேமாரி நம்ம தொழில், நம்ம கம்பெனியில் தயாரிக்கக்கூடிய பொருள் வந்து கம்பெனியிலிருந்து, நேரடி கம்பெனியிலிருந்து பயனாளர்கள், உங்களுக்கு உற்பத்தியாளர்களிருந்து நேரடியாக பயனாளர்களுக்கு போகிறதுனால விலையும் கம்மி, தரமும் அதிகம், ரொம்ப குவாலிட்டியாக தயார் பண்ணி கொடுப்போங்க. இப்போ நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தோம்னாங்க 200 ரூபாய்க்கு அரை கிலோ தலகாணி கொடுத்துட்ருக்குறோங்க. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், தலைக்கு கழுத்து வலி கொஞ்சம் கூட வரவே வராதுங்க, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா 300 ரூபாய்க்கு 3/4 கிலோ, 1 கிலோ 400 ரூபாய்க்கு இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னாங்க 2.5க்கு 6 ஃபோல்டபுள் பெட்டுங்க. நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தோம்னா 1600 ரூபாய்க்கு தயார் பண்ணி கொடுக்குறோங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம் இலவமஞ்சு இருக்காதுன்னு நினைக்கலாம். சுத்தமான இலவமஞ்சு மட்டும்தாங்க. 2.5 அடி அகலம், 6 அடி நீளங்க. உங்களுக்கு படுத்தீங்கன்னா அமோகமாக இருக்கும், சாஃப்ட்னஸ் சூப்பராக இருக்குங்க. நம்ம கம்பெனியில் மட்டும்தான் இந்த ரேட்டுக்கு தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கேஷ் ஆன் டெலிவரியில் 5500 ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா தான் இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் கேஷ் ஆன் டெலிவரி வரும். பேமெண்ட் கட்டினீங்கன்னா தான் டெலிவரி போடுவோங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா 3 காரு ரோலிங் பெட்டுங்க. இது 2000 ரூபாங்க. 2.5க்கு அடுத்தது 3 காருங்க, ஒவ்வொரு தலகாணியோட வந்துருங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா 4 காரு ரோலிங் பெட்டுங்க. இது வந்து பார்த்தோம்னா 3000 ரூபாங்க, ஒரு தலகாணியோட வந்துருங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா 5 அடிங்க, 5 அடி ரோலிங் பெட்டுங்க. 5 அடி ரோலிங் பெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியே படுத்துக்கலாம், 3 பேர் படுத்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 கிலோக்குள்ளே தான் வருங்க. 4500 ரூபாங்க. இதுக்கு 2 தலகாணி வந்துருங்க. 6க்கு 6 ரோலிங் பெட்டு இருக்குங்க. அது வந்து பார்த்தோம்னா 6500 ரூபா, 3 தலகாணியோட கொடுத்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் ஃபோல்டபுள் செட்டுங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா நம்ம கம்பெனியில் ஹெவி மாடலில் போயிடுவோங்க. ஹெவி மாடல்லாம் பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், டிசைன் நிறையா இருக்குது. உங்களுக்கு கலர்ஸ் எல்லாம் அத்தனை கலர் வச்சுருப்போம். ஒரு பெட்டு, ஒரு தலகாணி, மெத்த கவரு, தலகாணி கவரு, மெத்த விரிப்பு, இது எல்லாம் சேர்ந்து 5500 ரூபா மட்டும்தாங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாங்க. இந்த ஐட்டம் போகிறாங்க. இது வந்து 3க்கு 6.25ங்க. இதுக்கு அடுத்ததாக 4க்கு 6.25ங்க. 4க்கு 6.25 ஒரு மெத்த 2 தலகாணி வந்துருங்க. கவர் விரிப்பு செட் வந்துருங்க. இங்கே வருங்க. கலர்லாம் நீங்கள் கேட்கக்கூடிய கலரில் நாம கொடுத்துருவோம். அத்தனை கலர் இருக்கும், எடுக்க எடுக்க கலர் வந்துட்டே இருக்குது. 23 டிசைன் இருக்குங்க நம்ம கம்பெனியில். இதோட விலை வந்து 8500 ரூபா மட்டுங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு குவாலிட்டியில் 1% கூட காம்ப்ரமைஸ் வரவே வராதுங்க. எல்லாமே டபுள் லேயர் பேக்கிங்கில் தான் வருங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா 5 காரைகள் குயின் சைஸ் ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கக்கூடிய மெத்தை இதுதாங்க. இது வந்து பார்த்தோம்னா ஒரு மெத்தை, 3 தலகாணி, மெத்தை கவரு, தலகாணி கவரு, மெத்தை விரிப்பு வந்துருங்க. குவாலிட்டியில் எந்த இடத்துலையுமே காம்ப்ரமைஸ் இருக்காது. அன்னத்தில் விண்ணம் சேர்த்தவே மாட்டோம். அன்னம் அன்னமாகவே கொடுப்போங்க நம்ம கம்பெனியில். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து 11,500 ரூபா தாங்க. கலர்ஸ் நிறையா இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரில் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவோங்க. உங்களுக்கு 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுத்துருவோம்.
நம்ம கம்பெனியோட பேட்டர்ன் எஸ்கேவி சில்க் காட்டன்னு வந்துருங்க. உங்களுக்கு டிசைன் நம்பர், கேரண்டி நம்பர் எல்லாமே வந்துருங்க. இதில் எந்த இடத்துலையும் ரிமார்க் வரவே வராதுங்க. இதுக்கு அடுத்த மாடல் நீங்கள் வந்தீங்கன்னா கிங் சைஸுங்க. கிங் சைஸுங்கிறது ஒரு ஃபேமிலியே படுத்துக்கலாங்க. 4 பேர் 5 பேர் படுத்துக்கலாங்க. 6 அடி அகலம் 6 அடி நீளம் இருக்குங்க. கலர்ஸ் பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தாங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணும்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு டிசைன் நல்லாயிருக்கும். நம்ம கம்பெனியில் ஃபுல் குவாலிட்டியாக 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் ஒரு பெட்டு, 4 தலகாணி, கவர் விரிப்பு செட்டு இது எல்லாமே சேர்த்து கொடுத்துருவோம். 13,800 ரூபா மட்டும்தாங்க. ஆடி ஆஃபரில் நாம் கொடுக்கக்கூடியது எல்லாமே இந்த பெட்டுக்குண்டான கவரு, விரிப்பு, பில்லோ கவர் மூணுமே ஆடி ஆஃபரில் நாம் கொடுத்துட்ருக்குறோம். மக்களாகிய உங்களுக்கு தேவை என்றால் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களோட கஸ்டமைஸ் அளவுக்கு தகுந்த மாதிரி தெளிவான முறையில் தரமாக தயார் பண்ணி கொடுக்குறோம். இலவ மஞ்சை வாங்கி பயன்படுத்துங்க, உடல் நலத்தையும் காத்துக்கொள்ளுங்க. அதேமாதிரி ஆரோக்கியமாக தூங்கி எந்திரிச்சு மகிழ்ச்சியாக வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டாடுங்க.
சார், இப்போ நிறைய இடங்கள் இலவம் பஞ்சு பண்ணுறாங்க இல்லைங்களா?
சரிங்க.
பியூர் இலவம் பஞ்சு தான் நீங்கள் பண்ணுறீங்களா? சப்போஸ் பியூர் இலவம் பஞ்சு பண்ணலைன்னா என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்.
நாங்கள் கொடுக்கக்கூடிய மெத்தியில் வந்து இலவம் பஞ்சு இல்லை அப்படின்னு நீங்கள் நிரூபிச்சிங்கன்னா லேபில் கொடுத்து 5000 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய மெத்திக்கு 1,00,000 ரூபாய் கேஷ் ஆஃபர் நாங்கள் தரோம். நம்மளது வந்து கம்பெனிங்க, லிமிடெட் கம்பெனிங்க. தரத்தில் எந்த இடத்துலையும் குறைய சொல்ல மாட்டோம். 4000 3000 ரூபாயின்லாம் சொல்லவே மாட்டோம். எங்ககிட்ட இந்த பொருள் இந்த விலை தான். ஏன்னா கம்பெனியிலிருந்து, அதாவது உற்பத்தியாளரை எல்லாமே நாங்களே பண்ணுறோம். எங்களுக்கு குறைஞ்ச லாபம் போதும் அதிக வியாபாரம். தரத்தில் 1% கூட குறையே இருக்காது. அன்னத்தில் விண்ணம் செய்யவே மாட்டோம். அன்னம் அன்னமாகவே கொடுப்போங்க. எக்காரணத்தை கொண்டும் குவாலிட்டியில் 1% கூட குறை இருக்காது. குவாலிட்டி மட்டுமே நம்ம கம்பெனியில். உங்களுக்கு வந்து இலவ மஞ்சுங்கிறது உங்களுக்கு வந்து பாருங்கள், ஒரே நிமிஷம். இது வந்து இங்கே ஸ்டோரேஜ் பாயிண்ட்டுங்க, ஸ்டாக் பாயிண்ட்டு. நீங்கள் அங்கே மார்டேஜில் நீங்கள் மேலே பார்த்துருப்பீங்க. பாருங்க, இலவ மஞ்சுங்கிறது இந்த மாதிரி லைட் சாண்டல் கலரில் தான் வரும். இந்த பஞ்சு தான் நாங்கள் வந்து மெத்தையில் தயார் பண்ணி உங்களுக்கு போடுவோம். இதுதான் பட்டு மாதிரி இருக்கும். நாம் வந்து இலவ மஞ்சு தவிர வேறு எதுவுமே கிடையாது. இலவ மஞ்சு, இலவ மஞ்சு, இலவ மஞ்சு மட்டுமே.
100% 200% சொல்லாங்களா?
200% இலவ மஞ்சு மட்டும்தான். இலவ மஞ்சு தவிர நீங்களே கேட்டீங்கனாலும் என்கிட்ட வேற பஞ்சு இல்லைங்க.
என்ன சார் நீங்கள் இது வரைக்கும் மெத்தையில தான் பண்ணிட்டு இருந்தீங்க, கட்டில் இறங்கிட்டீங்க போல இருக்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. இது பூராமே வாடிக்கையாளர்கள் எங்களுக்கு கொடுத்த ஆதரவுங்க. நல்ல ஆதரவு கொடுத்து நீங்கள் இது மாதிரி நல்ல பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த கட்டிலும் நாங்களே சொந்தமாக தயார் பண்ணி Magokani மரத்தில் நாங்கள் வந்து தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லா கட்டிலுமே ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
கட்டலுக்கும்
கட்டிலுக்கும் 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கிறோம். உளுத்து போகாது, அதேமாரி நொடிஞ்சு போகாது, எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் நாம் கொடுத்துட்டு இருக்கிறோம்னு பாருங்களேன்.
உங்களுக்கு இது பூராமே கிங் சைஸ். இங்கே பாருங்க, Magokani மரத்தில் எவ்வளோ பெரிய ஹெவியாக கொடுத்துருக்குறோம். எவ்வளோ பெரிய சட்டனை பாருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் கால் பக்கம் வைக்கக்கூடியதுங்க. டிசைன் சூப்பராக இருக்கும். நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. கிங் சைஸ் வந்து பார்த்தோம்னாங்க 16,500 ரூபாய்க்கு 250 கிலோமீட்டர் டெலிவரி ஃப்ரீயாக கொடுக்குறேங்க. 250 கிலோமீட்டர் டெலிவரி ஃப்ரீயாக கொடுக்குறேன். கிங் சைஸ் கட்டில் மட்டும் வாங்கிட்டாங்கன்னா 16,500 ரூபாங்க. இது பூராமே நல்ல சட்டம் வெயிட். அங்கே பாருங்க, நல்ல வெயிட்டாக இருக்குது. 280 கிலோ வெயிட் இருக்குங்க. உங்களுக்கு உள்ளே வந்து பிளைவுட் சீட்டு தான் வருங்க. சைடு பூராமே நல்ல ஹெவியான சட்டம் கொடுப்போம். அரை இன்ச்சு முக்கால் இன்ச்செல்லாம் கொடுக்கறது கிடையாதுங்க. நல்ல 3 இன்ச்சு திக்னஸில் கொடுக்குறோங்க. இது குவீன் சைஸுங்க. 5க்கு 6.5 வருங்க. நாம் கொடுக்கக்கூடிய கட்டில் எல்லாமே 6.5 லென்த்து தான் கொடுப்போம். குவீன் சைஸ் வந்து பார்த்தோம்னா 12,500 ரூபாய் 250 கிலோமீட்டர் ஃப்ரீ டெலிவரியில் கொடுக்குறோங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா அங்கே இருக்கிறதெல்லாம் டபுள் காட்டுங்க. Double cot வந்து பார்த்தோம்னா 10,800 ரூபாய்க்கு 250 கிலோமீட்டர் ஃப்ரீ டெலிவரியில் கொடுக்குறோம். கட்டில் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
அதாவது இது வரைக்கும் பெட்டு மட்டும் வாங்கிட்டு இருந்தோம், இப்போ கட்டிலும் சேர்த்து வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக கட்டிலும் சேர்ந்து வாங்கிக்கலாம். கட்டில் மெத்த ரெண்டு காம்போவாக வாங்கினாலும் பெஸ்ட்டாக ஆஃபர் பண்ணி நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுக்குறோங்க. குவாலிட்டியில் 1% கூட குறை வரவே வராது. எல்லா பொருளுக்கும் 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் நாங்கள் கொடுக்குறோங்க.
சார், இப்போ லைவாக ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க. நீங்கள் எந்த பிளேஸ்லேருந்து வந்திருக்கீங்க, என்ன மாதிரியான பெட்டு வந்து நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்க, எவ்வளோ நேரத்தில் சொன்ன மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க அப்படிங்கிறத நம்மளோட வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் சொன்னீங்கன்னா இங்கே வரவங்களுக்கு ரொம்ப ட்ரஸ்டபுளாக இருக்கும் சார்.
சார், என் பேர் சரவணன் சார். நான் வந்து ஆந்திராவிலேருந்து வந்தேன். ஸோ ஆந்திரா நெல்லூர் ஜில்லா சூலூர்பேட்டிலேருந்து நான் வந்திருக்கிறேன். ஸோ நான் இது வந்து நான் 2 டேஸ் முன்னாடி வந்து தான் நான் வந்து ஜஸ்ட் ஆன்லைனில் தான் பார்த்தேன். ஆன்லைனில் பார்த்தப்போ எனக்கு ரிவ்யூஸ் நல்லா கிடச்சிருக்கு. At the same time towards நான் பவானி வந்தேன். ஸோ பவானி வந்து இன்றைக்கி காலையில் தான் நான் இங்கே வந்தேன். ஸோ இன்றைக்கி காலையில் வந்தோடனே எனக்கு அரௌண்ட் வந்து ஒரு 45 மினிட்ஸ்க்குள்ளே வந்து நான் ஒரு பேபி பெட் தான் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
ஸோ எனக்கு ஒரு 2 இயர்ஸ் பேபி இருக்குது. ஸோ 2 இயர்ஸ் பேபிக்காக நான் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ எனக்கு ஒரு 4 ஃபீட்டு 3 இன்ச்சஸில் வந்து எனக்கு பெட் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஜஸ்ட் மேக்ஸிமம் ஒரு 45 மினிட்ஸ்க்குள்ள வந்து எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த bed at the same time வந்து 2 பில்லோஸு. ஸோ எனக்கு சூப்பராக வந்து இருந்திருக்கு. இந்த கஸ்டமைசேஷன் கலர் எல்லாம் நல்லா இருக்குது. ஸோ நான் அப்படியே வந்து நான் ஃபேக்ட்ரி கூட போய் பார்த்துருக்கிறேன். ஸோ மில்லில் கூட பார்த்துருக்கிறேன். ஸோ மில்லில் கூட நல்லா திறமையாக நல்லா இது இருக்குது.
சரி, இவங்க சொன்ன மாதிரியே அந்த இலவம் பஞ்சு தான் யூஸ் பண்ணுறாங்களா? மில்லில் போய் பார்த்தீங்க இல்லையா?
நான் மில்லில் போய் பார்த்தேன் சார்.
ஓகே ஓகே.
இலவ பஞ்சு தான் யூஸ் பண்ணுறாங்க.
இலவ மஞ்சுங்கிறது இது மாதிரி தான் இருக்கும். காயிலிருந்து நீக்கப்பட்டதை வந்து இந்த மிஷின்ல போட்டு நாம ப்ராசஸிங் பண்ணுவோம். இது அரைக்கும் போது இதில் இருக்கக்கூடிய விதை, குச்சி, சின்ன சின்ன கோல் மாதிரி இருக்கிறதெல்லாம் கீழே வந்துருங்க. இந்த கீழே வந்ததுக்கு அப்புறம் முதல் தரமான பஞ்சு அந்த பக்கம் போய் அந்த ரூம்ல வந்து ஸ்டோரேஜ் ஆயிருங்க. இந்த மாதிரி தாங்க அந்த முதல் தரமான பஞ்சு இப்படிதான் வருங்க. எவ்வளோ சாஃப்டா மென்யூட்டா இருக்கு பாருங்க. அப்படியே காத்து பனிஸ்பிங்காகி வர மாதிரி வரும். இந்த பஞ்சை இப்படி மூட்டையில அடைச்சி இதை கொண்டு போய் நம்ம மெத்தையை ஸ்டப் பண்ணுவோங்க.
இங்கே தான் வந்து பார்த்தோம்னா நாம் வந்து மெத்தை தயார் பண்ணுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாக்ஸாக போட்டு இங்கே பாருங்கள், இலவ மஞ்சி இந்த பஞ்சு தான் நாம் வந்து இந்த துணியில் வந்து வச்சு ஸ்டப்பிங் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பாக்ஸ் ஸ்டப்பிங் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்மேடாக கையிலேயே டிச் பண்ணுங்க. அப்படி டிச் பண்ணி கொடுக்குறதுனால தான் 5 வருஷம் லைஃப் டைம் நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம். லைஃப் டைம் கேரண்டி 15 வருஷம் லைஃப் டைம் கேரண்டி கொடுக்குறோம். குவாலிட்டியில் எந்த குறையும் வரவே வராதுங்க. சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க இலவம் பஞ்சுங்க. உங்களுக்கு என்ன அளவு கேட்குறீங்களோ அந்த அளவில் நம்ம வந்து தயார் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ நீங்கள் கேட்டது சார் 47க்கு 74 கேட்குறீங்க, 47க்கு 76 வருங்க சார். ஆமாம், கரெக்டாக இருக்கு. அட்ரஸ் வாட்ஸ்அப்பில்.